நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கற்பக விநாயகம் பஜே மகாகணபதே. திருவாக்கும் செய்கருமும் கைகூட்டும் செஞ்சொற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. ஸ்ரீ வித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யாபினவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம் பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன். பசும்பொற் பொறுப்பு வில்லவர் தம்முடன். அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் வரக்கூடிய உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம் Sivasri Anna இணையதளத்தின் ஊடாக மிகச் சிறப்பாக நடைபெற்று வரக்கூடிய நம்முடைய இணையதள நிகழ்ச்சியிலே இன்றைக்கு 512வது நிகழ்ச்சியாக திருநீலகண்ட நாயனார் குருபூஜை விழா மற்றும் தாயுமான சுவாமிகளுடைய குருபூஜை விழாவை முன்னிட்டு இரண்டு சிறப்பு சொற்பொழிவுகள் இங்கே இன்றைக்கு நடைபெற இருக்கின்றன. இந்த சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களையும் வணங்கி வரவேற்று மகிழ்கின்றோம். யூடியூப் வாயிலாக, ஃபேஸ்புக் வாயிலாக மற்றும் இந்த இணையத்தின் வாயிலாக கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பெருமக்களையும், குறிப்பாக இன்றைக்கு திருநீலகண்டம் என்கிற தலைப்பிலே உரையாற்ற வந்திருக்கக்கூடிய சைவ சித்தாந்த புரவலர் சிவத்திரு சு. ரெத்தினவேல் மூர்த்தி ஐயா அவர்களை மாடம்பாக்கம் சென்னையிலிருந்து வருகின்றிருக்கிறார்கள். அவர்களையும் தாயுமான சுவாமிகள் குறித்த செய்தியாக தாயும் ஆனவர் தாயுமானவர் என்கிற தலைப்பிலே முனைவர் இபக்கா சிவ நடராஜன் அவர்கள், தமிழாய்வுத்துறை உதவி பேராசிரியர், ஸ்ரீலஸ்ரீ காசிவாசி சுவாமிநாத சுவாமிகள் கலைக்கல்லூரி திருப்பனந்தாளில் இருந்து பேராசிரியர் பெருமனார் இணைந்திருக்கிறார்கள். அந்த இரண்டு பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்று முதலிலே திருநீலகண்டம் என்கிற தலைப்பிலே சைவ சித்தாந்த புலவர் சிவத்திரு சு. ரெத்தினவேல் மூர்த்தி ஐயா அவர்களை உரை நிகழ்த்த வருமாறு பணிவன்போடு கேட்டு மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தன்னை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே. எல்லாம் அல்ல எம்பெருமான் திருவருள் துணை கொண்டு எமையாலும் தருமையாதீனம் ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானம் திருவடி வணங்கி, எமது ஆசிரியர் பெருமக்கள் அனைவரின் திருவடி வணங்கி, Sivasri Anna அவர் ஏற்பாட்டாளர்கள் அனைவரின் திருவடி வணங்கி மற்றும் அடியார் பெருமக்கள் அனைவரின் திருவடி வணங்குகிறேன். திருநீலகண்டம், திருநீலகண்டம் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை நமது சைவ உலகில் புரட்சியாக வந்தது. அதாவது நம்ம தமிழ் உலகத்துல பொதுவாக ஒரு காரியம் நடைபெற வேண்டும் என்றால் புரட்சி செய்கிறார்கள், இல்லை இதனை நடைபெற வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று சில புரட்சிகள் மூலம் மற்றவர்களின் எண்ணங்களை ஈர்ப்பது என்பது இந்த திருநீலகண்டம் என்ற ஒரு வார்த்தையில் அடங்கியுள்ளது. அப்படி என்றால் வெறும் புரட்சி மட்டுமே இதில் உள்ளதா என்றால் அது எவ்விதமான புரட்சி என்று நாம் எண்ண வேண்டும். எவ்விதமான புரட்சி? அதாவது எம்பெருமான் இறைவனை வணங்குவதற்கு, இறைவனின் பெருமைகளை பற்றி கூறுவதற்கு பல வழிகள் உள்ளது. உதாரணமாக ஞானசம்பந்த பெருமான், திருநாவுக்கரசு பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவர்கள் அனைவரும் எடுத்துக்கொண்ட ஒரு வழி என்பது சுவாமியை அந்தந்த தலங்களில் வழிபாடு செய்து அந்த சமயத்தை, தமது சைவ சமயத்தை, சைவ சமயத்தின் தலைவனின் பெருமைகளை அனைவரிடமும் கொண்டு சேர்த்தது என்பது அவர்கள் பின்பற்றிய ஒரு வழி. ஞானசம்பந்த பெருமான் மதுரையில் சமணர்களை வென்றதாகட்டும், நாவுக்கரசு பெருமான் வென்றதாகட்டும், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தமது கொள்கையில் பிடிப்போடு இருந்ததாகட்டும் என அனைவரும் தமது சைவ கொள்கையில், சைவம் சிவபெருமானின் பக்தியை அனைவரும் தெரியும் பொருட்டு பதிகங்களாகவும் தனது வாழ்வியலை கொண்டு போய் சேர்த்ததாகவும் அவர்கள் வழி இருந்தது. இது ஒரு வழி. இதில் மற்றொரு வழி ஒன்று உள்ளது. அதில் ஒரு புரட்சியோ அல்லது மற்றவர்கள் நமது சமயத்தை பற்றி பிரச்சாரங்களோ என எதுவும் இருக்காது. பின்பு எப்படி இது புரட்சி என்று வரும்? தமது வாழ்க்கையை தாம் இடியே இடித்தாலும் மலையே துண்டாக சிதறினாலும் இந்த உலகமே இருண்டாலும் உலகமே அழிந்தாலும் தமது கொள்கையிலும் தமது வாழ்க்கை முறையை எந்த அளவிலும் மாற்றிக்கொள்ளாமல் இது நடைபெறுவது அனைத்துமே சிவபெருமானின் எண்ணப்படியே சிவபெருமானின் திருவடிகளுக்கே உரியது என்ற வழியில் நடப்பவர்கள் செய்வது. இது போல நமது அடியார் பெருமக்கள், சிவனடியார் பெருமக்கள் திருக்கூட்டத்தில் திரு நீலகண்ட யாழ்ப்பாணர், அவரது பெயரிலேயே திரு நீலகண்ட, சாரி மன்னிக்கவும், திருநீலகண்ட குயவனார், திருநீலகண்ட இன்று குரு பூஜை என்பது திருநீலகண்ட குயவனார் அவர்களின் குரு பூஜை. திருநீலகண்டர், மூர்த்தி நாயனார், காரைக்கால் அம்மையார் இவர்கள் எல்லாம் இந்த வழியை எடுத்துக்கொண்டவர்கள்.
அதில் இந்த திருநீலகண்டம் என்று, அப்படி என்றால் இந்த திருநீலகண்டம் என்ற வார்த்தை இவர்களிடத்திலிருந்துதான் ஆரம்பிக்கிறதா என்றால் இல்லை. எம்பெருமான் சிவபெருமானே இந்த திருநீலகண்டம் அவருக்கு இந்த பெயர் உடையதாயிற்று. எதனால் இந்த திருநீலகண்டம்? அவர் செய்த ஒரு அரிய அரும்பெரும் செயல். அரக்கர்கள் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் பாற்கடலை கடைந்து தேவாமிர்தத்தை எடுக்கும் நிலையில் யார் எடுப்பது என்ற போட்டியில் வாசுகி என்ற பாம்பை கொண்டு கடைகிறார்கள். அதில் வாசுகி பாம்பு அதை துன்பம் தாழாமல் விஷத்தை அந்த இடத்தில் ஆலாகல விஷத்தை கக்குகிறது. அதில் இந்த உலகமே அழியும் வண்ணம் அந்த விஷத்தின் வீரியம் உள்ளது. அப்போது தேவர்கள், சிவ எம்பெருமான், அனைத்து தேவர்களும் அனைத்து கடவுளர்களும் அனைவரும் அங்கு ஒன்று திரண்டிருக்கும் பொழுது உலகத்தை காப்பாற்றும் பொருட்டு சிவபெருமான் எம்பெருமான் தான் அன்று வந்து அந்த விஷத்தை உலக மக்களை காப்பாற்றும் பொருட்டு உண்டார். அது தொண்டையில் இருந்தது திருநீலகண்டம். ஆக இந்த புரட்சி என்பது அங்கிருந்தே ஆரம்பிக்கிறது. இறைவனுக்கு புரட்சி என்பது என்றும் இல்லை. இருந்தாலும் நமது புரிதலுக்காக, நமது எண்ணங்களுக்காக சுவாமியின் அந்த தைரியமான கொள்கை என்பது இந்த இடத்திலிருந்தே ஆரம்பிக்கிறது. ஆக திருநீலகண்டம் என்பது நம் மக்கள் உயிர்கள் அனைவரையும் பாதுகாக்கும் பொருட்டு உள்ளது என்ற கோட்பாட்டின்படி திருநீலகண்டம் என்ற வார்த்தை மிக சிறப்பு வாய்ந்தது. ஆக திருநீலகண்டம் எம்பெருமான் தொடங்கி வைத்து திரு ஞானசம்பந்த பெருமான் அவர்கள் இந்த திருநீலகண்டத்தை வைத்து ஒரு பதிகமே பாடுகிறார். திருச்செங்கோடு என்ற ஊரில் மக்கள் அனைவரும் குளிர் இந்த சுரம், இந்த நேரத்தில் குளிர் சுரம் போன்றவற்றால் பாடுபடும் போது திருநீலகண்ட பதிகம் பாடி மக்களை அந்த துன்பத்திலிருந்து விடுவித்தார். ஆக இந்த திருநீலகண்டம் என்பது இறைவனின் கொள்கை, இறைவனை மேல் அளவு கடந்த அன்பை கொண்டு ஒரு பாதுகாப்பு அரணாக மக்களுக்கு வருவது. சரி, தற்போது இந்த திருநீலகண்டம் என்ற வார்த்தையை வைத்து, இந்த திருநீலகண்டம் என்ற வார்த்தையை வைத்து நமது இன்று குருபூஜை விழா, திரு நீலகண்ட நாயனார் அவர்களுக்கு குருபூஜை விழா, அவர்கள் அவர்களது வாழ்வில் இந்த திருநீலகண்டம் என்பது எவ்வாறு இருந்தது, அவருக்கு ஏன் இந்த பெயரை பெற்றது என்பது அனைவரும் தெரிந்த விஷயம்.
இன்றைய குரு பூஜை நாளிலேயே ஒரு அதிசயம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. இந்த இரண்டு ஆச்சாரியர்களின் குரு பூஜை விழா என்று கொண்டாடப்படுகிறோம். ஒன்று தாயுமான சுவாமிகள், மற்றொன்று நமது திருநீலகண்ட நாயனார் பெருமான். தாயுமானவர் சுவாமிகளின் வாக்கு என்பது சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறம் அரிது அப்படிங்கிற தன்னுடைய வாக்கு, தாயுமான சுவாமிகளின் வாக்கு. ஆக சிந்தையை அடக்கி, சிந்தை நமது ஆசாபாசங்கள் அனைத்தையும் அடக்கி ஒரு மனிதன் வாழ்வு பெறுவது என்பது ஒரு பெரும் அரும்பெரும் செயல் என்று தாயுமான சுவாமிகளின் எண்ணம். அந்த வாக்கின்படியே நமது திரு நீலகண்ட குயவனார் அவர்களின் வாழ்வும் அமைந்துள்ளது என்பது எம்பெருமான் திருவருள் ஒன்றே காரணம். ஆக திரு நீலகண்ட நாயனார் பெருமக்கள் தமது பொறிபுலன்களை அறவே அடக்கி மாபெரும் முனிவர்களை விடவும் தம் வாழ்க்கை மேம்பட்டது என்று இந்த உலகத்திற்கு காட்டினார்கள். அப்படி என்றால் எவ்வாறு அவர்களின் அந்த புலன்களை மட்டும் அடக்கியதால் அவர் எவ்வாறு முனிவர்களை கடந்த முனிவர்களின் தவத்தை மேம்பட்டது, தவத்தை விட மேம்பட்டது என்று கூறுகின்றோம் என்றால், நமது நீலகண்ட நாயனார் இரண்டாவது அடியில் வருபவர். தில்லைவாழந்தனருக்கும் அடியாருக்கும் அடியேன், சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருத்தொண்டர் தொகையின்படி தில்லைவாழந்தனருக்கும் அடியாருக்கும் அடியேன், அடுத்த வரியிலேயே திரு நீலகண்ட குயவனார்க்கு அடியாருக்கும் அடியேன் அப்படிங்கிற வரியில வர்றவங்க. தனது திருமணம் ஆகிறது நாயனாருக்கு. இவருடைய பணி என்பதே மண்பாண்டம் செய்து, மண்பானை செய்து அடியார்களுக்கு அளிப்பதே ஒரு பெரிய சிவத்தொண்டாக செய்து வந்தார். இவரது அனைத்து செயல்களையும் இவரது இயற்பெயர் திருநீலகண்டர் என்பது இல்லை. ஆக இவர் அனைத்து செயல்களும் எம்பெருமான் திருவருளாலே நடைபெறுகிறது, அனைத்தும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் என்ற கூறியபடியே செய்வதால் இவரது பெயர் திருநீலகண்ட நாயனார் என்ற பெயரில் அழைக்கப்படலானார். ஆக புலனடக்கம் என்பதை மிகப்பெரிய சொத்தாக, மிகப்பெரிய எண்ணமாக கொண்டு தமது வாழ்வியலில், தமது வாழ்க்கையில் கொண்டு சென்றார். ஆக மனைவி, கணவன் மனைவி சந்தோஷமாக இல்லறம் நடந்து கொண்டிருக்கிறது. சுவாமியின் திருநாமம் ஜெபித்து இவர்கள் சிவகாரியங்களும் செய்து வருகின்றனர். அவ்வாறு இருக்கும் தமது வயதில் ஒரு நாள் வேறொரு மாந்தர் வீட்டிற்கு சென்று விடுகிறார். அது தனது மனைவிக்கு தெரிய வருகிறது. தெரிய வரும்போது இந்த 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 நவீன காலத்தில் நமக்கு இது போல ஒரு செயல்கள் நடக்கும் தருவாயில் ஒன்று கணவன் மனைவி பிரிந்து விடுவார்கள் அல்லது வேறு பிற செயல்கள் நடைபெறும். தற்காலத்தில் இருப்பவர்கள் அனைவருக்குமே இது ஒரு பாடமாக இருக்கும். அப்படி பார்க்கையில் மனைவியார் ஒரு சத்திய வாக்கை ஒன்று பெறுகிறார். கணவனிடத்தில் என்னை தீண்டக்கூடாது, ஒரு சாதாரண ஒரு சராசரி ஒரு பெண்மணியாக இருந்து என்னை தீண்டக்கூடாது என்று கூறுவதில் தவறில்லை. ஆனால் அதை தீண்டக்கூடாது, ஒரு சத்தியமும் வாங்குகிறார், அந்த சத்தியம் வாங்குவதிலும் தவறில்லை. ஆனால் இவர் கூறுவது என்பது இறைவனின் திருநீலகண்டத்தின் மீது இவருக்கு பெரிய ஈடுபாடு என்பது மனைவியாருக்கு தெரிகிறது. அப்படி பார்க்கையில் இந்த திருநீலகண்டத்தின் மீது ஆணையாக அப்படி என்று கூறுகிறார். சோ திருநீலகண்டத்தின் ஆணையாக என்னை தீண்டக்கூடாது என்று கூறியிருந்தால் அங்கு திருநீலகண்ட நாயனாரின் பக்தி திறம் என்பது வெளிப்பட்டிருக்குமா என்று சந்தேகமே. அவர் சுவாமி அவரின் திருவருளின் நோக்கினால் எமை என்னை தீண்டுவாராகில் அப்படி என்று கூறாமல் எனை என்பதுக்கு பதில் எம்மை அப்படி என்று கூறுகிறார். ஆக எம்மை என்பது திருநீலகண்ட நாயனாருக்கு இந்த பெண் குலத்தையே தொடக்கூடாது, தீண்டக்கூடாது என்று திருநீலகண்டத்தின் மீது ஆணையாக அப்படி என்று தமது மனைவி கூறியபடியால் ஆதியார் நீலகண்டத்து அளவுதான் கொண்ட ஆர்வம் பேதியா ஆணை கேட்ட பெரியவர் பெயர்ந்து நீங்கி ஏதிலார் போல நோக்கி எம்மை என்றதனால் மற்றை மாதரார் தமையும் என்றன் மனதிலும் தீண்ட மாட்டேன் தீண்டேன் என்றார். ஆக எனை என்று கூறாமல் எம்மை என்று கூறியதால் மற்ற மனைவியும், எனது மனைவி அல்லாமல் மற்ற மனைவியும் எனது மனத்தின் மூலமாக, அதாவது என்னோட மனதிலும் தீண்ட மாட்டேன், மனதில கூட நான் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆக இதுதான் நமது தாயுமான சுவாமிகளும் கூறுவது, சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறம் அரிது அப்படிங்கிறார். ஆக நினைத்து பாருங்கள், இப்ப இந்த திறத்துடன் ஒரு மனிதர் இருக்கிறார், தனது வாழ்க்கையை கொண்டு செல்கிறார். அப்படி ஆக இவர்கள் இந்த சத்தியத்தில் இவர்கள் சண்டையிட்டுக் கொள்ளுவதோ அல்லது கணவன் தனது மனைவிக்கு செய்ய வேண்டியதை நிறுத்தியதோ அல்லது மனைவி தமது கணவனுக்கு செய்ய வேண்டிய அனைத்து செயல்களையும் நிறுத்தியதோ என்ற செய்திகள் எதுவும் இல்லை. அவரவர் அவரவர் சிறப்பில் இருந்தனர். கணவனுக்கு செய்ய வேண்டிய அனைத்து செயல்களையும் மனைவி செய்ய, மனைவிக்கு செய்ய வேண்டிய அனைத்து செயல்களையும் கணவனும் செய்து கொண்டு இவ்வாறு காலம் செல்கிறது. இறைவனின் இவர்களின் வயதும் வருகிறது.
ஆக வயதான காலத்தில் ஒரு சமயம் எம்பெருமான் ஒரு அடியார் வேடமிட்டு ஒரு பானையை கொண்டு வந்து கொடுக்க, இந்த கதை உங்களுக்கு தெரியும், இந்த புராணம் உங்களுக்கு தெரியும். ஆக இவர் பானை இறைவனின் திருவருளால் அந்த பானை மறைந்து போக இந்த வழக்கு தில்லைவாழ் அந்தணர்களுக்கு செல்கிறது. தில்லைவாழ் அந்தணர்கள் கூறும் செய்தி, பிள்ளையை இந்த கிழவனார் ரூபத்தில் வந்த சுவாமி கூறுவது, பிள்ளையை கையில் பிடித்து கொண்டு குளத்தில் இறங்க வேண்டும், இறங்கி சத்தியம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். எனக்கு பிள்ளை இல்லை அப்படி என்று கூறுகிறார். ஆக மனைவியின் கையை பிடித்து இறங்க சொல்கிறார். அப்பையும் மனைவி இது போல எனக்கும் மனைவிக்கும் பிரச்சனை உள்ளது என்பதை விளக்கியும் எம்பெருமான் விடுவதாக இல்லை. ஆக தில்லைவாழந்தனர்கள் கூற்றுக்கிணங்க இவர் ஒரு கழியின் ஒரு முனையை இவர் பிடித்து கொண்டும் மனைவி மற்றொரு முனையை பிடித்து கொண்டும் குளத்தில் இறங்குகிறார். இறங்கி எழுந்தவுடன் இவர் இழந்த இளமையுடன் மிகவும் பொலிவுடன் இருவரும் எழுந்திருக்கிறார்கள் என்று சேக்கிழார் சுவாமிகளின் வாக்கு. ஆக திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்ற ஒரே வார்த்தையாக சுவாமியின் மீது இருந்த பக்தியின் காரணமாக தமது வாழ்க்கையை கொண்டு மற்றவர்களுக்கு நமது சைவ சமயத்தை கொண்டு சைவ சமயத்தின் சிறப்புகளை கொண்டு சேர்த்தனர். இது போன்ற நாயனார்களுக்கு, இது நாயன்மார் பெருமக்களுக்கு இது சிறப்பாக தெரியுமா என்றால் இல்லை. திருநீலகண்ட நாயனாரும் அவரது மனைவியாரும் குளத்தில் மூழ்கும் பொழுது வயது முதிர்ந்தவர்களாக மூழ்கினார். வெளியும் வெளியெழும்போது மேவிய மூப்பு நீங்கி விருப்புறும் இளமை பெற்று தேவரும் முனிவர் தாமும் சிறப்போடு, ஆக இவர்களோடு சிறப்போடு போற்றும் நிலையில வந்து வெளியில வராங்களாம். ஆக நமக்கு தான் அது பெரிய சிறப்பு அப்படின்னு என்றாங்க. இந்த நிலை இருந்த வண்ணம் என் என மருண்டு நின்றார் அப்படிங்கிறது நம்மளோட சேக்கிழார் சுவாமி வாக்கு. ஆக அந்நிலை அவரை காணும் அதிசயம் கண்டார் எல்லாம். ஆக அதிசயம் கண்டார் எல்லாம், மக்கள் தான் அதிசயமா அதை பாக்குறாங்க. அவர்களுக்கு இது அதிசயம் அல்ல. அவர்களுக்கு திருநீலகண்டம் என்பதே அதிசயம். திருநீலகண்டத்தின் படியே வாழ்க்கையை கொண்டு செல்வது என்பதே அவர்களின் பெரிய செயல். ஆக அவர்கள் இதனை கொண்டு தற்காலங்களில் சமயத்தை பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆக அதனை தவறு என்று அடியேன் கூறவில்லை. சமயத்தை பிரச்சாரம் செய்கின்றோம். மற்ற சமயத்தோடு நமது சமயம் எவ்வாறு மேம்பட்டது அல்லது சிவபெருமானின் சிறப்புகள் என்ன என்று கூறுகின்றார்கள் ஆச்சாரிய பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள் அனைவரும் கூறுகின்றார்கள். சோ ஆக அவரவர் சமயத்தை பிரச்சாரம் செய்கின்றோம். இதுவும் ஒருவித பிரச்சார நிலையே என்பது அடியேனின் கருத்து. சோ இந்த பிரச்சாரம் என்பது மற்ற சமயத்தையோ அல்லது எம்பெருமான் சிறப்புகளையோ கூறிதான் வேண்டும் இருக்க வேண்டும் என்று ஒரு நிலை இருக்க வேண்டும் என்ற நிலை கிடையாது. இதிலும் ஒரு சில நாயன்மார்களின் வாழ்க்கை தனது வாழ்க்கையை வாழ்ந்து காண்பித்தது, அவர்களின் வாழ்க்கை முறையை மற்ற மக்களை பின்பற்ற செய்வது என்பதும் ஒருவித பிரச்சாரம், ஒரு புரட்சி என்பதே இதில் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆக திருநீலகண்டம் என்ற வார்த்தை எவ்வாறு அரணாக அன்று நாயனார் பெருமானுக்கு இருந்ததோ, எவ்வாறு அந்த திருநீலகண்டம் என்ற வார்த்தையை கொண்டு சத்தியம் செய்ததை நாம் மீறக்கூடாது என்ற பெரிய பற்றுதல், பெரிய மரியாதை, பக்தி என அனைத்திலும் எம்பெருமான் எப்படி எம்பெருமான் மீது ஆச்சாரியார் திரு நீலகண்ட நாயனார் பெருமானார் காண்பித்தாரோ, மனைவியார் திருநீலகண்டம் என்ற வார்த்தையினால் மட்டுமே தனது கணவன் தன்னுடைய சிறப்பும் தனது கோபத்தையும் வெளிப்படுத்த வேண்டும் என்று முடிவெடுத்த அந்த திருநீலகண்டத்தை தமது ஒரு டிஃபென்ஸ், நம்மளோட ஆங்கில வார்த்தையில் டிஃபென்ஸ் என்பது கூறுவோம். ஸோ ஆக அந்த டிஃபென்ஸ், அதாவது நமக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தது அன்று மனைவிக்கு. தனது கணவனுக்கு தனது கணவன் செய்தது அறம் அல்ல என்று கூறியதும் அதை திருநீலகண்டம் என்ற வார்த்தையை கொண்டு மனைவியார் காண்பித்தார். ஆக ஞானசம்பந்த பெருமான் எப்படி மக்களுக்கு துயர் போக்கினாரோ, அது அனைத்து மக்களையும் துயர் போக்கினார்கள். இவர் இந்த திருநீலகண்டம் என்ற வார்த்தையை கொண்டு அனைத்து மக்களுக்கும் இந்த திருநீலகண்டம் ஒரு அரண் என்பதை புரிய வைத்தார். ஆக இன்றும் நமக்கு இளமை நீக்கினார் கோயில் என்று தில்லை பெருங்கோயிலுக்கு பின்பக்கம் உள்ள ஆலயத்தின் அருகில்தான் இந்த நிகழ்வு நடந்ததாக நமது சேக்கிழார் சுவாமிகள் குறிப்பிடுகின்றார்கள். இன்றைக்கும் அந்த இளமை நீக்கியார் கோயில் இருக்கிறது. ஆக திருநீலகண்டம் ஒரு நமக்கு திருநீர் எவ்வாறு அரணாக செயல்படுகிறதோ அதுக்கு மேம்பட்டது அது போலவே நமக்கும் திருநீலகண்டம் என்ற வார்த்தை அனைத்து நிலைகளிலும் நமக்கு அரணாக இருக்கும் என்பதே இப்பெருமக்களின் பெரிய செய்தி என்பதாகும். ஆக திருநீலகண்டம் என்ற வார்த்தையை கூறி மக்கள் அனைவரும் உய்ய வேண்டும் என்று அனைவரின் திருவடியும் வணங்கி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி வணங்குகிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். மிக்க மகிழ்ச்சி ஐயா, மிக்க நன்றி. மிக சிறப்பாக ஒரு புதிய கோணம், ஒரு புதிய பார்வை. தொண்டு என்பது ஞானசம்பந்த பெருமான் போன்று நேரடியாக சிவனடியார்களுக்கு சென்று சேர்வது என்பது ஒரு பக்கம் இருக்க, தம்முடைய வாழ்க்கையிலேயே தாம் சிவத்தொண்டு செய்து உறுதியாக இருந்து சிவபக்தி செய்வதும் ஒரு வகையான தொண்டுதான் என்பதை மிக சிறப்பாக இன்றைக்கு தாயுமானவரை சுட்டிக்காட்டி திருநீலகண்ட நாயனாருடைய வரலாற்றை மிக அழகாக எடுத்து சொன்னீர்கள். உங்களுக்கு நம்முடைய இணையத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் அழைக்கும் பொழுதெல்லாம் வருகை தந்து நம்முடைய இணையத்திலே சொற்பொழிவு ஆற்றுவது உங்களுடைய மிகப்பெரிய பெருந்தன்மையை காட்டுகிறது. உங்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்து சென்னை மாடம்பாக்கத்திலிருந்து சைவ சித்தாந்த புலவர் சிவத்திரு ரத்தினவேல் மூர்த்தி ஐயா அவர்கள் திருநீலகண்டர் என்கின்ற தலைப்பில் ஆற்றிய சிறப்பான உரைக்கு நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க மகிழ்ச்சி ஐயா, மிக்க நன்றி. மிக்க நன்றி. இன்றைக்கு இரண்டு பெருமக்களுடைய இரண்டு பெரியவர்களுடைய குரு பூஜை என்று நாம் தொடக்கத்திலே சொன்னோம். அதுபோல இன்றைக்கு தாயுமான சுவாமிகள் மிகச்சிறந்த அற்புதமான பாடல்களை நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். மிகப்பெரிய பாடல்கள், மிகப்பெரிய நூல் தாயுமான சுவாமி வள்ளலார் பெருந்தகையினுடைய நூல்களை ஒரு பக்கம் பார்க்கிற பொழுது அதற்கு இணையாக மிகச் சிறப்பாக நமக்கு தந்திருக்கக்கூடிய நூல் தாயுமான சுவாமிகள். அதிலும் குறிப்பாக பராபரக்கண்ணி மிகச் சிறப்பானது. பல்வேறு அற்புத பாடல்களை அவர்கள் தந்திருக்கிறார்கள். அந்த தாயுமான சுவாமிகளை பற்றி தாயும் ஆனவர் தாயுமானவர் என்கிற தலைப்பிலே நம்முடைய பெருமதிப்பிற்கும் பாராட்டத்திற்குரிய முனைவர் இபக்கா சிவ நடராஜன் ஐயா அவர்கள் தமிழாய்வுத்துறை உதவி பேராசிரியராக ஸ்ரீலஸ்ரீ காசிவாசி சுவாமிநாத சுவாமிகள் கலைக்கல்லூரி திருப்பனந்தாளிலே பணிபுரிகின்றார்கள். அவர்களை இந்த நல்ல நாளிலே வணங்கி வரவேற்று மகிழ்கின்றோம். தாயும் ஆனவர் தாயுமானவர் என்கிற தலைப்பிலே அவர்கள் உரை நிகழ்த்திருக்கிறார்கள். திருச்சிற்றம்பலம். நடராஜன் ஐயா, ஐயா நடராஜன் ஐயா லைன்ல இருக்கீங்களா? ஐயா நடராஜன் ஐயா. நடராஜன் ஐயா.
அவருடைய பெயர், ஐயா அவர்களோட பேர் இதுல இருக்கான்னு தெரியலங்க ஆக்சுவலா இந்த பார்ட்டிசிபென்ட் லிஸ்ட்ல.
இத காணுமா?
ஆமா.
கணேஷ் அண்ணா. அன்பிற்குரியவர்களே, அவர்களுடைய இணைப்பு நமக்கு தொடர்ந்து கிடைக்காத சூழ்நிலையிலே இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை இதோடு நிறைவு செய்கின்றோம். இன்றைக்கு மிகச் சிறப்பாக திருநீலகண்டர் குறித்து சொற்பொழிவு நிகழ்த்திய சென்னை மாடம்பாக்கம் சிவத்திரு ரத்னவேல் மூர்த்தி ஐயா அவர்களுக்கு நம்முடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொடர்ந்து அடுத்த நிகழ்விலே சந்திப்போம். எல்லோருக்கும் நன்றியும் வணக்கம். வாழ்த்து திருமதி பூர்ணிமா சிவா அவர்கள், திருநின்றவூர்.
திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோள் முறையரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்க உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்க உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்க உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். அரகர பார்வதி பதையே, அரகர மகாதேவா. பிச்சபேஷா சிவசிதம்பரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எய்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவாய் ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி.